கோவையில் மிஷின்ஸ் தேட ஆரம்பிச்சாச்சு. முறுக்கு பிழியறதுக்கான மிஷின்ஸை பார்த்து முடிச்சுட்டு அப்படியே பேக்கிங் சீலிங் மிஷின்ஸை பார்க்க போய்கிட்டு இருக்கோம். நம்ம பார்க்க வந்த கம்பெனி நேம் சாம் பேக். இவங்க சீலிங் மிஷின்ஸ் மற்றும் ஃபுட் ப்ராசஸர்ஸ் மிஷின் மேனுஃபேக்சரராக இருக்காங்க. இவங்களும் இவங்களோட மிஷின்ஸை ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணக்கூடியவங்க தான். இவங்கள்ட்ட பல வேரியஸ் டைப்ஸ் ஆஃப் மிஷின்ஸ் நிறையா இருந்துச்சு. வாங்க, நம்ம சூஸ் பண்ண சீலிங் மிஷின் மற்றும் கோடிங் மிஷினோட ஒர்க்கிங்கை பார்த்து தெரிஞ்சுக்கிருவோம்.
ம்.
கவரை பொறுத்து இப்போ இதுதான். இதில் தான் என்னென்னா, இப்போ ஸ்டாண்டிங் பவுச்சில் இன்னும் திக்காக இருக்கும்.
ம். ம்.
இப்போ இது வந்து பிஓபி. அதுக்கு கவருக்கு ஏற்ற மாதிரி டெம்பரேச்சர் இதில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், கூட்டிக்கலாம், கம்மி பண்ணிக்கலாம்.
ம். ம். ம்.
இது நம்ம செட் பண்ணுறது எப்படி அயன் பாக்ஸ் அது மாதிரி இது நம்ம செட் பண்ணுறது.
ம். ஆமா.
இது லைவாக ஹீட் ஆகுறது.
ம், ம்.
ஹீட்டு ரீச் ஆனதுக்கப்புறம் இங்கே மெட்டீரியல் ஃபில் பண்ணிவிட்டு ஜஸ்ட் இங்கே இன்சர்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும், ஒரு கவரை.
ம். ஓகே.
இப்போ ஸ்பீடு வேணும்னா கண்டினியூஸாக கொடுத்துட்டே இருக்கலாம்.
இல்ல கன்டினியூஸா குடுத்துரலாம். ம்.
சீலிங் பார்த்தீங்கன்னா டுவெல் எம்எம் சீல் ஆகும்.
ம். ம்.
மெட்டீரியல் லீக் ஆகிற அந்த பிரச்சனை எதுவுமே இருக்காது.
கண்டிப்பா. ஆ.
கொஞ்சம் இல்லை உங்களுக்கு வந்து இப்போ இந்த மாதிரி கேப் வேணாம், பேக்கிங் இதில் வர மாதிரியே டாப்லேயே சீல் ஆகணும்னாலும் இதெல்லாம் வந்து டிஜிட்டலு.
ம். ம்.
என்ன வேணுமோ டிஸ்பிளேல டைப் பண்ணிக்கலாம்.
ம்.
இதெல்லாம் என்னென்னா நீங்கள் இப்போ ஒன் ஒரு ஆள் ஒன் ஹேண்டடாக யூஸ் பண்ணுறீங்க, மெயின்டைன் பண்ணுறீங்கன்னா இது ஓகே.
ம்.
என்னென்னா அதில் மாதிரி லெட்ரு செட் பண்ணுறது, இங்கு ஃபில் பண்ணுறது அதெல்லாம் எதுவுமே இல்லை.
ம்.
ஸ்வைப் பண்ணால் அந்த மாதிரி பிரிண்ட் ஆகிக்கும்.